செய்திகள் நகராட்சி நிர்வாகத் துறையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலைக்கான பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடன் பறக்கும் ரயில் சேவையை இணைப்பதற்கான பணிகளுக்கு மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் ஒப்புதல் வழங்கியுள்ள நிலையில் இந்த இணைப்பு பணிகள் நடப்பு ஆண்டிற்குள் நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கும் பதிவு தபால் சேவையான ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் சர்வீஸ் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதியில் ஸ்பீட் ஸ்போர்ட்டுடன் ஒருங்கிணைக்கப் போவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது சென்னை குவான் பாக்ஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிக்கான வீரர்கள் அறிமுக விழா சென்னை தேனாம்பாட்டையில் உள்ள நட்சத்திர விடுதியில் இன்று நடைபெற்றது போட்டிகள் இன்று தொடங்கி வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தொடர் விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து மதுரை கோவை பெங்களூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது டெல்லியில் நடந்த பாஜக எம்பிக்களின் கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்துர் ஆபரேஷன் மகாதேவ் ஆகியவற்றிற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி பெரிண்டோ மார்கஸ் அவர்கள் ஐந்து நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார் தமிழக அரசு சார்பில் கோவை குருஜி சிட்கோ தொழிற்பேட்டை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய தொழிலாளர்கள் தங்கும் விடுதிற்கு தொழில் நிறுவனத்தினர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் கோட்டை மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதலமைச்சர் மு அவர்களின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே பதினான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாக தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் புதுதில்லி மணிலா நேரடி விமான சேவை அக்டோபர் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும் கூறியுள்ளது வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்திய கல்வி நிறுவனங்கள் வழங்கும் படிப்புகளில் சேரும் முன்பு அதற்கான அங்கீகாரத்தை மாணவர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று யுஜிசி எச்சரித்துள்ளது இந்தியாவில் யுபிஐ மூலம் கடந்த இரண்டாம் தேதி அன்று மட்டும் ஒரே நாளில் எழுபது கோடி பண பரிவர்த்தனை நடந்துள்ளது நான்கு கோடி போலி எல்பிஜி சிலிண்டர் இணைப்புகள் நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார் உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள தராலி கிராமத்தில் நேற்று ஏற்பட்ட மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது கனமழையின் காரணமாக கோவை குற்றாலம் மூடப்பட்டுள்ளது தமிழக வெற்றிக் இரண்டாவது மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று நீலகிரி மாவட்டம் மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் தேனி திண்டுக்கல் ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சுதந்திர தின விடுமுறையை முன்னிட்டு ஊட்டி குன்னூர் இடையே சிறப்பு மலை ரயில் சேவை வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மூன்று நாட்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகத்தை அமைப்பதற்கான மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்துள்ளார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் ஏழாவது ஆண்டு நினைவு தினமான ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுகவினர் அமைதிப் பேரணியாக சென்று நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பதினேழாயிரம் கோடி ரூபாய் மோசடி வழக்கில் ரிலையன்ஸ் குழும தலைவர் அனில் அம்பானி அவர்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரானார் சென்னை மதுரை இடையே தேஜஸ் ரயில் இனி எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் என்று தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது அமெரிக்காவில் இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டதன் எதிரொலியாக இருந்து அந்நாட்டிற்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்கும் இந்தியா மீது வரிகளை உயர்த்தப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் எச்சரித்துள்ளார் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பதினாறாம் தேதி நடை திறக்கப்படுவதையொட்டி தரிசனத்திற்காக பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து வருகின்றனர் ஐடிஐ மாணவர் சேர்க்கை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை அறிவித்துள்ளது உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலம் காக்கும் ஸ்டாலின் ஆகிய திட்டங்களை தற்போதுள்ள பெயர்களிலேயே தொடர்ந்து நடத்த அனுமதி கோரி தமிழக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு மீதான விசாரணையை உயர்நீதிமன்றம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி தள்ளி வைத்துள்ளது அமெரிக்காவின் அழுத்தத்தை மீறி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து வாங்கி வருகிறது இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிமாற்றம் நடக்கும் சொத்து பதிவு குறித்து வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிப்பது கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தூத்துக்குடியில் வின்ஃபாஸ்ட் ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் காரில் கையெழுத்திட்டு விற்பனையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணன் கோவில் ஆடி தபசு விழாவை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கான புதுநிலை பயிற்சியை ஈரோட்டில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார் காவலர்களுக்கான மதிப்பீட்டு படிவங்களில் ஜாதி குறிப்பை நீக்க அரசிற்கு தமிழ்நாடு போலீஸ் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது உக்ரைனில் உள்ள தமிழக மாணவர்களை மீட்கக் கோரி பிரதமரிடம் துறை வைகோ எம்பி மனு அளித்துள்ளார் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கரில் விண்வெளி பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது நான்கு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர் டிஎன்பிஎஸ்சி மூலம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது உதவியாளர்களை தேர்வு செய்ய மின்சார வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் மீண்டும் டபுள் டெக்கர் பேருந்துகளை இயக்குவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது தூத்துக்குடியில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அச்சிடப்பட்ட சர்க்கியூட் போர்டு தொழிற்சாலையை அமைக்கிறது எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் இதன் மூலம் ஏழாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் நாற்பத்தி ஒரு தொழில் நிறுவனங்களுடன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடிக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது மாமல்லபுரத்தில் ஏஎஸ்எஃப் நான்காவது ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டியின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது வங்கமொழி அவமதிக்கப்பட்ட விவகாரத்தில் ஒன்றிய அரசிற்கு முதலமைச்சர் மு அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நூற்றி ஒன்பது வகை உணவுடன் நயினார் அவர்கள் மெகா சைவ விருந்தை வழங்கினார் இதில் அதிமுக பாஜக தலைவர்களும் பங்கேற்றனர் பீகார் முன்னாள் துணை முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவருமான தேஜஸ்விக்கு இரண்டு வாக்காளர் அடையாள அட்டைகள் வைத்திருப்பதற்கு தொடர்பாக விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்